ராம்குமார் சார் போறாங்க முதல் செய்தியாக தமிழ்நாடு தொடர்பானது நேற்றைய தினம் முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு தொழில்களுக்கான திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு அது போக இருபத்தி எட்டு புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் என்பதும் நாட்டப்பட்டிருக்கு இதுல கடந்த முறை நடந்த மாநாட்டுல ஒப்பந்தம் போடப்பட்ட திட்டங்கள் பலவும் நடைமுறைக்கு வந்திருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடியுது இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருப்பதாக முதல்வர் பேசியிருக்கிறார் இந்த தொழில் நிறுவனங்களை ஈர்ப்பதில் தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார் இது ரொம்ப சிறப்பான செயல்பாடு ஆனால் நான் இதை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக தான் பார்க்குறேன் ஏன்னா இன்னும் பண்ண வேண்டிய காரியங்கள் உதாரணமா இதுக்கு முன்னாடி வந்து ஏடிஎம்கே பீரியட்லையும் இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு மீட் நடத்தினாங்க ஆனால் அடுத்து என்ன தெரியாது அதாவது நடந்ததில் என்ன எம்ஓயோ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரெண்டு லட்சம் கோடிக்கோ மூணு லட்சம் கோடிக்கோ வர்றதாக சொன்னாங்க அதுக்கு மேலே கூட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அது வந்து யாரையும் பயண்டு பண்ணாது அதுக்கு அடுத்து பண்ண வேண்டிய ஸ்டெப்பு அப்படி மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கையெழுத்து போட்டவங்ககிட்ட நீங்கள் சீக்கிரம் வாங்க தொழில் பண்ணுறதுக்கு இங்கே கொண்டு வாங்க உங்களுடைய முதலீடு அதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு அதெல்லாம் பண்ணுறது இப்போ இந்த அரசு வந்து அதையெல்லாம் பண்ணியிருக்காங்க ஃபாலோ அப் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அதனால் தான் ஐம்பத்தோறாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி வந்து ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருக்குங்கிறது உறுதியானதுனால அந்த தொழில்களுக்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன்லாம் வந்து முதல்வர் போட்டுகிட்டு இருக்காரு இதுவரை ஏற்கனவே வந்து பத்தொம்பது நாயிரம் என்ன என்னமோ சரியானது நினைவு இல்லை அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்சு இது வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து ஃபவுண்டேஷன் ஸ்டோன் மட்டும் இல்லை அதுக்கப்புறமான அப் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது இது எல்லாமே வந்து நல்ல நியூஸ் ஆனால் முக்கியமானது என்னென்னா இதுக்கு அடுத்து செய்ய வேண்டியது இந்த இதெல்லாம் இண்டஸ்ட்ரீஸ் வில் இன் டு எக்ஸிஸ்டன்ஸ் வந்துடும் வேலைவாய்ப்புகள் வந்து கிடைக்கும் நம்ம வந்து வேலை தேடுவோராக நம்முடைய இளைஞர்கள் வந்து இதில் வந்து சேருவாங்க ஆனால் ஒரு பெரிய தொழில் வரும்பொழுது அதுக்கு டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தேவைப்படும் இப்போ ஒரு ஃபோர்டு வந்ததுன்னா அந்த ஃபோர்டுக்கு தேவையான காம்பனன்ஸ் தயார் இருங்காட்டு பார்த்தீங்கன்னா அந்த மோட்டருக்கான உதிரி பாகங்கள் தயார் பண்ணுற தொழிற்சாலைகள் நிறையா இருக்குது அதை செய்கிறவங்களாம் வந்து தொழில் முனைவோர் ஆயிடுறாங்க இப்போ போர்டில் வந்து நீங்கள் வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ்பர்டைஸ் வந்ததுக்கப்புறம் அடுத்து நீங்களே வந்து இருந்து விலகி ஒரு தனி தொழில் ஆரம்பி இந்த பிஹெச்எல் வந்து திருச்சியில் இருந்தபோது பல பேரை நான் பார்த்துருக்கேன் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க ஒரு பத்து வருஷம் அங்கே வேலை பார்ப்பாங்க வேலை பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு தேவையான டவுன் யூனிட்ஸ் வந்து இங்க வேலை பார்த்தா நம்ம மற்றவங்க சப்ளை பண்றத விட இன்னும் திறமையா இன்னும் தேவையானதை கரெக்டா அக்யூரேட்டா பார்த்து சப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும் அவங்க இருந்து ரிசைன் பண்ணிட்டு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து முதலீடு போட்டு சிறு தொழில் குறு தொழில் நிறுவனங்களை வந்து துவங்குவாங்க இது நமக்கு தேவை அடுத்து செய்ய வேண்டியது அதாவது வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை வாய்ப்பு கொடுப்பவர்களாக தமிழகத்து இளைஞர்களாக வேண்டும் அது நைட் ஆகாது முதல்ல இப்படி ஆரம்பித்து ஒரு வேலையை பார்த்துட்டு அடுத்து வந்து அவங்க வந்து சிறு குறு தொழில் ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பித்தாங்கன்னா எங்கே கொண்டு போய் முடியும் இந்த சிறு குறு தொழில் ஆரம்பிக்கிறவங்க சே இந்த இண்டஸ்ட்ரியல் யூனிவர்சிட்டியல்னால் ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்தாங்கன்னு வைங்க அடுத்து தான் தனியாக வந்து தொழில் ஆரம்பித்தாங்க ஒரு பத்து வருஷம் சிறு குறு தொழில்தான் இருப்பாங்க அதுக்கப்புறம் அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு நூறு கோடி முதலீடு உடையதாக ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் அவங்களுக்கு அனுபவம் இருக்கும்போது ஒரு பெரிய தொழில் சரியாக சொல்லணும்னா சிறிய பெரிய தொழில் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து முடிவாங்க அவங்களுடைய குழந்தைங்க அதுலேருந்து ஆரம்பித்தாங்கன்னா இப்போ அம்பானியுடைய பிள்ளைங்களை பார்க்குறோம் அம்பானி வந்து இதில் பெட்ரோல் பம்பில் வந்து பெட்ரோல் உட்கிறத தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தார் ஆனால் அவருடைய பையன் முகேஷ் வந்து அது மாதிரி இல்லை ஆரம்பிக்கிறது இண்டஸ்ட்ரிஸ் ஆரம்பித்தார் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு இது இதுக்கு அந்த மாதிரி நம்முடைய தமிழக இளைஞர்கள் வரணுங்கிறத அல்டிமேட் அப்ஜெக்டிவாக இருக்கணும் அதை மனசில் வச்சு திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும் சரியான துவக்கம் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை இந்த துவக்கத்தோடு நின்று விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முக்கியமான விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணிருக்கீங்க சார் அடுத்து முதல்வர் அவர்கள் இந்த தொழில் தொடர்பான விஷயங்களை கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி தெரியுது சார் வெளிநாடுகள் பயணங்கள் அதை ஒட்டி தான் திட்டமிடுறாங்க அடுத்து அமெரிக்க பயணம் இருப்பதாக செய்திகள் என்பது இருக்கு இந்த வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் சமீப காலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இந்த தமிழ்நாடு அரசு கரெக்டாக அட்ரஸ் பண்ணுதா சார் ஆமா பண்றாங்க சந்தேகமே இல்லாம பண்ணுறாங்க இப்போ நம்ம பையங்க வந்து நம்முடைய கல்வித்தரம் வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்பொழுது மற்ற பல மாநிலங்களோட பொழுது நம்முடைய கல்வித்தரம் சிறப்பாக இருக்குங்கிறது சந்தேகம் இந்தியாவுக்குள்ள ஆனா வெளியில இருந்து வர்றவங்க இருக்காங்களே அவங்களுடைய நாடுகளில் உள்ள கல்வித்தரம் அவங்களுடைய வேலை பார்க்கும் முனைப்பு இதெல்லாம் எப்படியோ அதை அவங்க இங்கே எதிர்பார்ப்பாங்க அப்ப இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா நம்மளை வந்து பாலிஷ் பண்ணிக்க வேண்டி இருக்கும் ஆனா அந்த வேலையில சேர்ந்த உடனே அந்த மாதிரி பாலிஷ் பண்ற திறமை வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு வந்து உண்டு இப்ப நம்முடைய கல்வித்தரத்தையே வச்சு இந்த கல்வியில படிச்சவங்களே வெளிநாட்டுல அமெரிக்காவுக்கு போய் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அதனால நிச்சயமா நம்முடைய நல்ல கல்வி தரம் அதுல வந்து சந்தேகமே கிடையாது நான் வந்து என்ன சொல்றேன் இதை இன்னும் சிறந்த கல்வித்தரமாக மாற்றுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றேன் இங்க வேலை வாய்ப்புகள் உருவாக்குவது ஏன்னா நிறைய பேர் படிச்சு வந்துட்டாங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மேல அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் கூட கூடிய கெப்பாசிட்டி வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு லிமிடெட் அளவுல தான் இருக்கு அப்படிங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் வெளியிலிருந்து கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு அதை சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படி வெளியிலிருந்து கொண்டு வரணும்னு சொன்னவங்ககிட்ட உங்களுக்கு தொழில் நடத்துவதற்கான சரியான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்குவித்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க தொழில்கள் இங்கு துவங்கப்படும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டும் அப்படிங்கிறது நல்லது நான் சொன்ன வேறே அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் ஏன்னா திரு அண்ணாதுரை அவர்கள் ஒரு காலத்தில் வந்து சொன்னார் ரொம்ப அவருடைய அவருடைய சொல் பிரயோகங்கிறது ரொம்ப அற்புதமான சொல் பிரயோகம் அவர் சொன்னார் வீதியோரங்களிலேயே வேலையேற்று வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள் அவர் சொன்ன வார்த்தை பாருங்க வேலையற்றவர்கள் வேலையற்றதுகள் அவங்க அகிரணி ஆகிற அளவுக்கு அவங்க மாறி போயிருது விதியோரங்களிலே வேலையற்றதுகள் வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள் அதனால வந்து வேலையற்றவர்களாக நம்முடைய இளைஞர்கள் இருக்கக்கூடாது படித்ததுக்கு அப்புறம் அவங்க படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற முயற்சி தமிழக அரசு எடுக்குதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல முன்மாதிரி ஓகே சார் அடுத்த செய்தியாக சார் நாடு முழுக்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் தொடர்பான செய்திகள் பெண்களுக்கு எதிராக பல மாநிலங்களிலும் குற்றங்கள் பதிவாகிட்டு இருக்கிறத பார்க்கிறோம் மேற்கு வங்கம் தொடங்கி மத்திய சாரி உத்தரப்பிரதேசம் இப்போ மகாராஷ்டிரத்திலயும் அந்த போராட்டம் என்பது ஒன்று வந்திருக்கு அங்கு இரண்டு சிறுமிகள் இந்த கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க மக்கள் போராடிட்டு இருக்காங்க பட்லாப்பூர்ல ஆஹ் இந்த குற்றங்களை தொடர்ச்சியாக பார்க்கும்போது இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுகிட்டே இருக்குது சார் கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும்னு ஒரு பக்கம் வாதங்கள் வருது அடிப்படையான மாற்றங்கள் செய்யணுங்கிற வார்த்தைகள் வருது என்ன காரணம் குற்றங்களுக்கு இதை எப்படி தடுக்கிறது உங்களுடைய சட்டங்களை வச்சு தயவுதாட்சியினையும் காதி பண்ணாலே போதும் இப்ப எந்த ஒரு குற்றத்துல சம்பந்தப்பட்டவங்களுக்கும் வந்து அறுபது நாடுகளுக்குள்ள அறுபது நாட்களுக்குள்ள சார்ஜ் ஷீட் பண்ணலைன்னா அவங்களுக்கு வந்து ஜாமீன் வந்து உடனடியாக கிடைச்சிடும் அது வந்து சட்டம் நார்மலா அப்போ குற்றம் புரிஞ்சவங்க அது மாதிரி குற்றம் புரிந்தவர்களாக கருதப்பட்டவர்கள் அது மாதிரி வெளியில வரலாம் ஆனா அடுத்து சார்ஜ் ஷீட் பண்ணி அந்த வழக்கு முறையா நடத்திட்டா நிஜமாவே குற்றம் பண்ணவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிடும் இந்த தண்டனையை உறுதிப்படுத்திட்டாலே போதும் விரைந்து வழக்குகளை முடித்து இந்த தண்டனை உறுதிப்படுத்திட்டாலே போதும் அது இதுவரைக்கும் வரைக்கும் எப்படின்னா எல்லாரையும் குறை சொல்ல வேண்டியிருக்கு காவல்துறையும் இருக்கு ஜுடிஷியரியும் குறை சொல்ல வேண்டியிருக்கு இந்த நீதி நிர்வாகம் விரைந்து நடைபெறவில்லை ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க ஜஸ்டிஸ் டிலேட் இஸ் டினைடு தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட சார் சார் இந்த இது இது ஒரு படிக்க கொல்கத்தா உயர் சொன்ன ஒரு கருத்து பெண்கள் தங்களுடைய பாலியல் இச்சைகளை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னு நீதிபதிகள் சொல்ற அளவு கூட பார்த்தோம் அப்ப எல்லா மட்டங்களிலும் இந்த மாதிரியான சிந்தனை மாற்றம் என்பது தேவைப்படுது தானே சார் ஆமாம் கண்டிப்பா தேவை அந்த மேல் மேல மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லாருக்கையும் இருக்கு சந்தேகமே இல்லாமல் மேல் நாடுகள்லயும் இருக்கு இது பில் கிளின்டன் ஒய்ஃபுக்கு நாமினேஷன் கிடைக்காம இவருக்கு கிடைச்சது காரணம் என்ன அது அவங்களுக்கு கருப்பர்கள் மேலையும் வந்து ஆள் மனதுல வந்து கொஞ்சம் இது உண்டு வெறுப்பு உண்டு பெண்கள் மேலயும் வந்து அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு வெறுப்பு உண்டு ஆனா கருப்பர் வந்தாலும் பரவாயில்ல பெண் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு அந்நியாரம் இருந்தது இந்த இது தொடர்பாக நேற்று ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஒன்று போட்டிருக்காரு சார் அதாவது இந்த மாதிரியான குற்றங்கள் நடப்பது சமுதாயத்தை எங்கே கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது அதே சமயம் குற்றங்களை வந்து அதற்கான நீதிகளை கொடுக்காம அதற்கான விசாரணைகளை செய்யாமல் அதை மறைப்பதற்கான முயற்சிகளில் அரசு ஈடுபடுது அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் உண்மைதான் சொல்றாரு இந்த நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் வந்து போராட்டம் நடத்தினாங்க எதுக்கு முதல்ல எஃப்ஐஆர் போடுறதுக்கு எஃப்ஐஆர் போலீஸ் அக்சப்ட் பண்றதுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு இது எதை காமிக்குது இப்ப நான் வந்து ஒரு அடிஷனல் கலெக்டர் இருந்தபோது பாராசாத்துங்கிற இடத்துல வந்து இந்த பூஜாங்கிற பேர்ல சில பேர் அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தாங்க மூணாவது நாள் வந்து பூஜா விக்கிரகங்களை வந்து இமர்ஸ் பண்ணிடணும் நதியிலேயோ குளத்திலையோ போட்டுருணும் இவங்க ஒரு மாசம் வச்சு சந்தா வாங்கிக்கிட்டு இருப்பாங்க இது முதல் வருஷம் நான் வந்து எனக்கு விவரம் தெரியாது மாதிரி பண்ணுறாங்க அதனால் முதல் வருஷம் உடனே சொல்லிட்டு ரெண்டாவது வருஷம் மூணு நாளைக்கு முதல்ல அஞ்சு நாள் வச்சுக்கங்க ஆனால் அஞ்சாவது நாள் நைட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணிடணும் அதுக்கு அந்த இது அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் சொன்னதுக்கப்புறம் இவங்க அஞ்சாவது நாள் நை அவங்க அஞ்சாவது நாள் நைட்டு பதினோரு மணிக்கு போய் பார்க்குறேன் அது அப்படி இருக்குது எல்லா இடத்துலையும் நான் சொன்னேன் இந்த பாருங்க இன்னொரு ஒரு மணி நேரத்தில் இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிருந்த இமோஷன் பண்ணிடணும் இது ஜனங்களை வந்து நீங்கள் வந்து பூஜாங்கிற பேரில் வலுக்கட்டாயமாக வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தேன் அவங்க என்ன யோசிப்பாங்க நைட்டில் பதினோரு மணிக்கு வந்த மனுஷன் தூங்க போயிருப்பான்னு நினைப்பாங்க நான் ஏற்கனவே எஸ்ஏபி ஒரு யூனிட் வந்து ரெடியாக வச்சுருந்தேன் ஸ்டேட் ஆம்மி போலீஸ் யூனிட் வந்து அவங்க எல்லாட்டையும் நான் சொன்னேன் கிளம்புங்க அப்படின்னு நைட்டில் பன்னெண்டு மணிக்கு வந்தோம் அப்படி இருந்துச்சு நான் சொன்னேன் எல்லோரும் ஷூவை கழட்டு ஷூவை கழட்டிட்டு பிரதிமா காளி பிரதிமாவுக்கு வந்து வணக்கம் சொல்லு சொல்லிட்டு தூக்கிடு தூக்கிட்டோம் தூக்கிட்டு கொண்டு போய் நாங்களே இமோஷன் பண்ணிட்டோம் பண்ணிவிட்டு வந்துட்டோம் இவங்களுக்கு வருமானம் போயிருச்சேங்கிற இதில் ஆத்திரத்தில் என்ன பண்ணாங்க மறுநாள் வந்து ஒரு பெரிய கிளர்ச்சியில் ஈடுபட்டார் நேஷனல் ஹைவேஸ்ல வந்து ரெண்டு பஸ் டயரை பஸ் பண்ணி நிப்பாட்டி வச்சிட்டார் போதுமே நேஷனல் ஹைவேஸ் அதை போயிரும் போயிடும் ட்ரெயின் போற இடத்துல வந்து தண்டவாளத்தில் இதே மாதிரி பஸ்ஸை கொண்டு வந்து தண்டவாளத்துக்கு குறுக்க நிப்பாட்டி வச்சிட்டாங்க ட்ரெயின் என்ன போச்சு பெரிய கலைவரம் ஆயிடுச்சு எல்லாரும் கேக்குறாங்க என்ன நடக்குது பாராசாத்துல என்ன நடக்குது பாராசாத்துல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து உள்ள நிலைமையெல்லாம் சொல்லிட்டு என்னுடைய லோக்கல் அடிஷனல் எஸ்பி அதை மேனேஜ் பண்ண முடியல பேரக்பூர்ல இருந்து அடிஷனல் எஸ்பி என்னுடைய கண்ட்ரோல்ல இருந்தார் அவரையும் அவருடைய ஃபோர் அவர் ரொம்ப கம்ப்யூட்டன் ஃபோர்ஸ் அவங்க வந்தாங்க உடனடியாக அந்த பஸ்ஸை வந்து இதுலேருந்து ரிமூவ் பண்ணி ட்ராக்கில் இருந்து எடுத்துட்டு டிராஃபிக் வந்து கண்டினியூ பண்ண விட்டாங்க அடுத்து வந்து நான் வந்து ஸ்டேஷனில் உட்காந்துருக்கேன் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கேன் யார் யார் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் பார்க்குறதுன்னு அந்நேரம் ஒருத்தர் வந்தார் வந்து இந்த இவர் வந்து அடிஷனல் கலெக்டர் வந்து இந்த இது இந்த காளிமா கையில் இருந்த அந்த இந்த தகரத்தில் ஒரு வாள் வச்சுருப்பாங்க வெறும் பூஜை தானே அது ஒன்றும் வேல்யூபுளாக இருக்காது இந்த தகரத்தில் இருந்தது வந்து தகரம்னு சொல்லாமல் அந்த விலை மதிப்பு மிக்க வாழை வந்து அடிஷ்னல் கலெக்டர் திருடிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த உடனே போலீஸ் அதிகாரிக்கு கோவம் தாங்கலை அவனை நோக்கி பாஞ்சாரு நான் சொன்ன பாட்டுங்க பதிவு பண்ணுங்க எஃப்ஐஆர் தானே பதிவு பண்ணுங்க விசாரிச்சு அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுப்போம் சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டு சொன்னேன் விசாரிக்கிறோம் தப்பா வந்து கேஸ் போட்டால் கேஸ் மேலேயே வழக்கு போட முடியும் அதையும் தெரிஞ்சுக்கும் ஒன்று யாரோ தூண்டி விட்டுருக்காங்க நீங்கள் வந்து நிற்கிற நீ வெளியில் போய் ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறவா ஒன்று இங்கே யாரும் அட்டாக் பண்ண மாட்டார் என் மேலே எஃப்ஐஆர் பண்ணுறோம்னா தாராளமாக நீ பண்ணலாம் எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷன் இல்லை ஆனால் சட்டம் என்ன சொல்லுது பொய் வழக்கு போட்டவங்க மேலே நாங்கள் வழக்கு போட முடியும் நான் விட மாட்டேன் எனக்கு தெரியுது பொய் வழக்கு நீ வெளியில் போய் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பதினிஷம் யோசிச்சுட்டு வாப்பு வரவே இல்லை போயிட்டான் அவனுக்கு தெரியும் முடியும் நடக்கு ஆமாம் அப்போது நான் அந்த நேரத்தில் அவன் போய் அடிச்சிருந்தேன்னு வைங்க என் போலீஸ் அதிகாரி அடிக்கும்போது வேடிக்கை பார்த்தேன்னு வைங்க அது தவறுதான் மிஸ் மிஸ்கைடா வர்றேன் அதனால என்ன என்னால எஃப்ஐஆர் போட்டா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் முதல் தகவல் அறிக்கை அவ்வளவு தானே வேற அதனால அதை போடுறதுக்கு கூட இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும் போது அதை போடுறதுக்கு கூட இன்னைக்கு இவ்வளவு பெரிய வம்பு பண்ணிட்டு இருக்காரு இது எதை காட்டுது அதிகாரத்துல இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை ஒரு சமுதாயத்துல வந்து ஆண் அதிகாரத்தில் இருப்பவன் பெண் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவன்னு எந்த அதிகாரமும் இல்லாத ஆண் கூட யோசிக்கிறான் அப்படிங்கிற எதேச அதிகாரம் மேல் நடக்குது சார் இதோடு சேர்ந்து இன்னொரு கேள்வி வந்து சார் இப்போ என்சிஆர்பி டேட்டா அதை இருந்ததுல அதை பார்க்கும் போது என்னன்னா கடந்த ஆண்டுகளை காட்டிலும் பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அந்த டேட்டால சொல்லிருக்காங்க இம்மாதிரியான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு இன்னொன்னு இந்த மாதிரியான குற்றங்கள் புகாராக மாற்றப்பட்டனாலதான் இந்த டேட்டால அது காட்டுது அப்படின்னு தெரியுது இல்லை சார் அப்ப இது வந்து வெறும் மறைக்கிறாங்க அப்படின்னு ஒரேடியா சொல்லிட முடியுமா சொல்ல முடியாது இந்த குற்றங்கள் வந்து வெளிப்படையாக ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்குற டிமாண்ட் அதிகரிச்சுன்னு க எடுத்துக்கலாம் அப்படி எடுத்துக்கிட்டு அதை வரவேற்க தகுந்த ஒரு முன்னேற்றம் தான் எங்கள் மேலே குற்றம் நடந்தால் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன பையனை இருக்கும்போது ரோட்லெலாம் நடக்கும்போது பார்த்துருக்கேன் இந்த ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தா பட்டியல சேர்ந்த பையனை அவனை கட்டி சர்வ சர்வசாதாரணமாக நான் பார்த்துருக்கேன் நான் அது எங்கேயுமே பதிவானது இல்ல எந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த பையனுக்கு நீதி கிடைக்காது அப்படி பண்ண முடியுமா அதே சமுதாய முன்னேற்றம் தான் சந்தேகம் இல்லை இன்னைக்கு அப்படி பண்ண நிச்சயமாக வந்து ரெண்டு சமூக ஊடகங்களில் வரும் அடுத்து அந்த சமுதாய அமைப்பை சேர்ந்தவங்க வந்து காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அதுக்காக ஃபைட் பண்ணுவாங்க முழுசா நீதி கிடைக்கணும்னு நின்று சொல்ல மாட்டேன் பல சமயங்களில் நீதி இல்ல ஆனால் நீதிக்காக ஃபைட் பண்ணுற ஒரு ஸ்பிரிட்டாவது வந்திருக்குல்ல அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வரவேற்க அது மாதிரி தான் இதோடு சேர்ந்த ஒரு செய்தி தான் சார் நேற்று வெளியாகிருக்கக்கூடிய இது ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் அது வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகள் அதில் வந்து நம்முடைய நாடாளுமன்ற சட்டமன்றம் ரெண்டுலையும் சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் மீது பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் இருப்பதாக செய்திகளில் வந்திருக்கு நாடாளுமன்றத்தில் பதினாறு எம்பிக்கள் மேலையும் அதே மாதிரி சட்டப்பேரவைகளில் நூற்றி முப்பத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலேயும் இந்த குற்றங்கள் இருப்பதாக செய்திகள் இருக்குது இதில் பாஜக முன்னிலையில் இருக்குது கட்சி வாரியாக பார்க்கும்போது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இந்த பிரதிநிதிகள் மீதான இந்த குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் எதை காட்டுது இது குற்றங்கள் வெளியில வரும்போது இவர்கள் மீதும் இந்த குற்றங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தாதான் நீதியின் மீது இல்ல அதாவது இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மையும் இருக்கலாம் பொய்யும் இருக்கலாம் உண்மைன்னு சொல்லி கிடையாது ஒருத்தர் வந்து தனக்கு வேண்டிய காரியத்தை செஞ்சு கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு பெண் இந்த மாதிரி வந்து குற்றச்சமத்தலாம் என் பட்டிலத்தை சேர்ந்தவங்க வந்து சில பேர் வந்து அவங்களுடைய காரியம் ஆகலைங்கிறதுக்காக என் பேரை சொல்லி ஜாதி பேரை சொல்லி திட்டாருன்னு சொல்லி வழக்கு போடுறது நம்ம பார்த்துருக்கோம் அப்ப எப்போ இதுக்கு தீர்வு எப்போ இதுக்கு தீர்வுன்னா இந்த வழக்குகள் உடனடியாக விரைந்து விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்பதான் தெரியும் யார் வந்து உண்மையில தப்பு பண்ணிருக்காங்க அப்படி இல்லைனா இந்த அத்தனை எம்பி எம்எல்ஏ பேர்லையும் ஒரு கலங்க தான் இருக்கு அவங்களுக்கே இது கேவலமா தெரியலையா இது உடனடியாக வந்து வழக்கு நடத்தும் விரைந்து வழக்கு நடத்தி வழக்குகள் முடிக்கப்பட வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இது தொடர்பானது இருபத்தி இரண்டு அதாவது இன்றைக்கு வந்து நாடு முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி போராட்டம் இருப்பதாக செய்தியில் பார்க்க முடிந்தது இந்த நிலையில செப்டம்பர் மாதம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த ஒன்றிய அரசு தீர்மானித்திருப்பதாகவும் செய்திகள் என்பது இருக்கு இந்த ரெண்டு விஷயங்கள எப்படி பாக்குறீங்க சாதிவாரி இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து நடத்தப்படுமா நீங்க அது எதுவும் நம்பிக்கை வைக்கிறீங்களா நான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவும் வரல இத எப்படி பாக்குறது சார் சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா சென்சஸ்ல நடக்கத்தான் செஞ்சது கவர்மெண்ட் கேட்ட டேட்டா இருக்கு அவங்க சொல்லல வெளியில சொல்ல மாட்டேங்கிறான் இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது குறிப்பாக நடத்தப்பட வேண்டும் அந்த வருங்கள் வெளியில் கொடுக்கப்பட வேண்டும் என்ன சென்சஸ் வந்துங்க வெறுமனே நீ ஆம்பளையா நீ பொம்பளையா நீ எந்த ஊர்ல இருக்கங்கிறது மட்டும் இல்லை சென்சஸ்ங்கிறது வந்து நீங்க எந்த ஜாதியை சேர்ந்தவங்க உங்களுடைய புலன் பின்னணி என்ன உங்களுடைய எந்த வேலையில இருக்கிறீங்க உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் இப்போ இது மூலம் வந்து எல்லா விவரங்களும் வெளியில வரும் எந்தெந்த ஜாதிகள் வந்து எந்தெந்த அளவுக்கு கவர்மெண்ட்ல வந்து பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க வெளியில வரும் அதத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு அது மூலம் தான் தெரியும் யாரு எந்த அளவுக்கு டிஸ்ப்ரபோர்ஷனேட்டா யாருக்காவது பலன் இருக்கா டிஸ்ப்ரபோர்ஷனேட்டாக சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது அந்நேரம் தான் வெளியில் வரும் அதனால ஜாதி வரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடக்கும் இன்னொன்று அது அங்கேயெல்லாம் திறமை இல்லை அதனால நாங்கள் வச்சிக்கலாம் இவங்களெல்லாம் போஸ்டிங் போடுறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்றதற்கே இது வந்து ஒரு வக்கரமான ஒரு குற்றச்சாட்டு திறமைங்கிறது வந்து இந்த ஜாதியுடைய அடிப்படையில் வர்றதில்லைங்கிறது நான் என்னுடைய முப்பத்தஞ்சு வருஷம் அரசு அனுபவத்தில் வந்து பார்த்துருக்கேன் ரொம்ப பின்பலத்து பின்பலமான ஒரு ஜாதி அப்படின்னு சொல்கிறவங்கிட்ட திறமையும் இருக்கு மனிதாபிமானமும் இருக்குங்கிறத நான் பார்த்துருக்கேன் அதனால வந்து திறமையை வந்து யாரு முக்கியம் இப்ப நான் வந்து அப்பர் சொல்லி வைங்க ஒரு லோயர் காஸ்ட் சேர்ந்த ஒரு பையன் காஸ்ட் சேர்ந்த ஒரு பையனும் வரும்போது என் வயசுல நான் வந்து இந்த லோயர் காஸ்ட் சேர்ந்த பையனுக்கு வந்து அசஸ்மெண்ட் படி அந்த படி அவருக்கு வந்து அறுபத்தெட்டு மார்க் கொடுக்க வேணும் இந்த இன்னொரு பையனுக்கு வந்து மார்க் நான் பண்ணலாமே வைவா அதனாலதான் வந்து என்ன சொல்லிருக்காங்க இன்டர்வியூ நடத்தும் போது அதில் வந்து எஸ்சி எஸ்டிஎஸ் சி எந்த ஒருத்தராவது இருக்கணும் மெம்பர் ஓபிசியை சேர்ந்த ஒருத்தராவது இருக்கணும் விமன் ரெப்ரஸண்டேஷன் ஒன்னாவது இருக்கணும் அப்படின்னு ஏன் வச்சிருக்கோம் எல்லாருக்குமே நீதி தான் வச்சிருக்கோம் அதனால இப்போ இவர் விபிசிங் எது தான் சொன்னார் மெரிட்டு போயிடும் மெரிட்டு போயிடும்னு சொன்னாங்க அந்நேரம் சொன்னாரு மெரிட்டே வச்சிருக்கிற உங்க யூபி ரோட்டையும் பாருங்க மெரிட்டு போயிரும் நீங்கள் சொல்றீங்களே அவங்களெலாம் இப்போ இதுக்கு பதவிக்கு வந்திருக்காங்க உட்காந்துருக்காங்க தமிழ்நாட்டில் உள்ள ரோட்டையும் பாருங்கன்னு சொன்னார் அதனால் வந்து இந்த மெரிட்டு இது எல்லாமே வந்து யார் வந்து அந்த மெரிட்டை டிசைட் பண்றாங்கங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லோரும் சேர்ந்து வந்து டிசைட் தான் சரியா இருக்கும் சுருக்கமாக சொல்றதுன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக தேவை இந்தியாவின் ஜனநாயகம் பரவலாக்கப்பட வேண்டும் என்றால் இந்தியாவின் ஜனநாயக வேர்கள் ஆழமாக பதிய வேண்டும் என்றால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம் சாம்ராஜ் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு சார் பாஜக அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிறது என்பதையே நம்ப முடியவில்லை இதில் ஏதோ உள்கூத்து இருக்கும் என்று தான் என்ன தோன்றுகிறது அப்படின்னு ஒன்று போட்டிருக்காரு சார் உள்கொடுத்து உள்கூத்து சார் பார்க்கணும் சார் இன்னொன்று உள்ஒதுக்கீடு தொடர்பானது சார் நீங்களும் ஜென்ராம் சாரும் பேசி இருந்திருக்கீங்க எனக்கு இதுலேயும் சில கேள்விகள் முதல்ல வந்து தமிழ்நாட்டில் இது தொடர்பான வாதங்கள் என்பது நடந்தது இன்றைக்கும் அருந்ததியின அமைப்புகள் வந்து இதை ஆதரிக்கிறாங்க ஒரு சிலர் எதிர்க்கிறாங்க இப்போ டெல்லியிலையும் நேற்று போராட்டம் என்பது நடந்திருக்கு தலித் பழங்குடியின அமைப்புகள் இதற்கு எதிராக போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க எனக்கு அடிப்படையில இதில் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது சார் உங்களுடைய பார்வை என்ன சார் இந்த அமைப்புகள் இன்னைக்கு டாமினேட்டா இருக்குது கொஞ்ச நேரத்துக்கு உயர் உயர்ஜாதி வகுப்பு சேர்ந்தவங்க வந்து டாமினேட்டா இருந்தாங்கன்னா அங்க அடுத்த ஜாதி வகுப்பாருக்கு நீதி கிடைக்காது அதே மாதிரி அங்க வந்து இந்த பழங்குடி வகுப்புலையும் சரி இந்த பட்டியலுடைய வகுப்புலையும் சரி அந்த ஜாதி அமைப்புகள் இருக்குது யாரு அங்க வந்து டாமினன்ட் பொசிஷன்டா இருக்காங்க யார் கேக்குறாங்க உள்ளிட ஒதுக்கீடு அந்த கிடைக்காதவங்க கேக்குறாங்க இப்ப ஃபார்வேர்ட்ஸை எதிர்த்து நம்ம வந்து பேக்வர்ட்ஸுக்கு வந்து வசதி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறது எந்த அளவுக்கு நியாயமோ அந்த அளவுக்கு விதின் த பேக்வேர்ட்ஸ் மோர் பேக்வர்ட் இருக்காங்கல்ல அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது சரிதானே நீங்கள் வந்து இந்த ஃபார்வர்ட்ஸ் அப்போ இந்த பேக்வேர்ட்ஸ் நான் அடிக்கடி சொல்லுவேன் அவங்களுக்கு ஒன்றுமே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல அதனால இவங்கெல்லாம் கேட்குறாங்க அவங்கெல்லாம் கேட்குறாங்கிறத வச்சு இதில் நடு இது நடவடிக்கை எடுக்க வேண்டியதில்லை உண்மை நிலவரத்தை வச்சு நடவடிக்கை எடுக்கும் உண்மை நிலவரத்தை வச்சு நடவடிக்கை எடுக்கிறதுனா ஊழியட ஒதுக்கீடு நிச்சயமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று அது அவங்க எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துற ஒரு போக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார் அது ஒரு அர்த்தம் இல்லாத குற்றச்சாட்டு என்ன பிரிவினை வரும் அவங்க வந்து இப்போ அருந்த கொடுத்து அவங்க வந்து நாங்கள் பட்டியலின மக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்களா பட்டியலுக்கு சேர்ந்தவர்களாக தான் எங்களுக்கு இந்த வசதி கிடைக்குதுங்க பட்டியலின மக்களுக்குன்னு வரும்போது அவங்க ஒன்று தான் போராடுவாங்க அதில் என்ன சந்தேகம் இருக்குது இதெல்லாம் சும்மா அப்படியே டைவெர்ட் பண்ணுறது சார் அந்த பாலியல் செய்தி தொடர்பாக அந்த குற்றங்கள் தொடர்பாக பேசும்போது தஞ்சாவூரில் ஒரு குற்றம் நடந்திருக்கு அது சம்மந்தமாக நீங்கள் பேசலை அப்படின்னு சொல்லி என் மீது ஒரு குற்றச்சாட்டாக வச்சுருக்கிறாங்க வலைமொழி அப்படிங்கிற நபர் அதாவது என்னென்னா நண்பர் சொல்லியிருக்கிறாரு நேற்றைய தினமே இது தொடர்பான ஒரு காணொளி ஒன்றும் வெளியிட்டோம் அதுலேயும் தஞ்சாவூரில் நடந்த இன்சிடென்ட்டையும் குறிப்பிட்டு தான் பேசியிருக்கேன் அந்த செய்தி அந்த செய்தியினுடைய புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அது தொடர்பான விஷயங்கள் இன்னும் ஆழமாக பேசணுங்கிறதுக்காக எல்லா செய்திகளையும் எடுக்காமல் அதனுடைய மையக்கருத்தை மட்டும் எடுத்து இன்றைக்கு பேசியிருக்கோம் அது புரிதலுக்காக அப்படிங்கிறதான் சார் இந்த வலைமொழி ஒரு வார்த்தை சொல்றாங்க பாதிக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தால் ஒற்றை வரி செய்தி அப்படிங்கிறது பெரும்பாலான ஊடகங்களில் அது உண்மைதான் ஆனால் எங்களுக்கு வந்து தகவல்கள் எந்த அளவுக்கு தகவல்கள் இருந்தாலும் பேச முடியுமோ அந்த அளவுக்கு தகவல் இருந்தால் நிச்சயமாக அது பேசப்பட வேண்டிய ஒன்று சந்தேகமே கிடையாது எஸ் சார் இறுதியான ஒரு செய்தி சார் இது வந்து விளையாட்டு செய்தி தொடர்பானது ஆனால் இதில் அரசியல் இருக்குமோ அப்படின்னு இதை படிக்கும் போது எழுந்தது ஜெய்ஷா அமித்ஷாவினுடைய மகன் அவர் வந்து ஐசிசி தலைவராக தலைவராக நியமனம் செய்வ படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக செய்திகள்ல வந்திருக்குது அவர் இப்போ இந்தியன் கிரிக்கெட் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கிறார் ஆஹ் சர்வதேச கிரிக்கெட் செயலாளராக இருக்கிறார் இப்ப சர்வதேச கிரிக்கெட் அந்த அமைப்புக்கு தலைவராக போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் பார்க்க முடியுது வாரிசு தொடர்பாக பல குற்றச்சாட்டுகளை பாஜக தரப்புலேருந்து இருந்து வைக்கிறாங்க ஆனால் இது வந்து அவர் திறமைக்கு கிடைத்த பரிசா இல்லை வாரிசு என்னும் அந்த அது என்னென்னு குறிப்பிட்டு எனக்கு காயின் பண்ண தெரில அதற்கு கிடைத்த பரிசா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் அதாவது ஐசிசி பிரசிடண்ட்ஷிப்புக்கு போட்டியிடுறதுக்கு அவர் தகுதியானவர் ஏன்னா ஐசிசி பிரசிட் யாரெல்லாம் போட்டி விட முடியும் இந்த நேஷனல் கிரிக்கெட் போர்டிலாம் பதவி வகிப்பவர்கள் போட்டி விட முடியும் அளவில் பார்த்தா அவர் நிச்சயமாக வந்து போட்டியிடலாம் அதற்கான தகுதி இருக்கிறது தகுதி எங்கே இல்லை இந்த நேஷனல் கிரிக்கெட் டீமில் வந்து இந்திய பிசிசிஐயில் வந்து அவர் செயலாளர் ஆனார் அதுக்கு அவருக்கு தகுதி என்ன இருக்குங்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது அது சரியான கேள்வின்னு சொல்லி நினைக்கிறேன் திரு உதயநிதி கூட ஒரு தரம் ஒரு கேள்வி கேட்டார் நான் வந்து இளைஞர் அணியில வந்து சேர்ந்தேன் அடுத்து நான் ஃபைட் பண்ணி எம்எல்ஏவானே எம்எல்ஏ வந்து மக்களுக்கு வந்து நான் வந்து சேவை செஞ்சேன் அதுக்கப்புறம் நான் வந்து அமைச்சராக இருக்கேன் இப்போ என்னை எடுத்தடுப்புலேயே யாரும் அமைச்சராக போகல அப்போ அதே மாதிரி கிரிக்கெட்டில் இவர் எந்த கிரவுண்டில் போய் விளையாண்டாரு கிரிக்கெட்டில் அளவுக்கு ஆர்வம் எடுத்து சார் இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு கேட்ட கேள்விகள் வந்து நியாயமான கேள்வி தான் அதனால பிசிசிஐக்கு வந்தது வந்து தகுதியின் அடிப்படையில் வந்ததாக சொல்லப்பட முடியாது ஆனால் இன்னைக்கு அவருக்கு வந்து பிசிசிஐயில் இருக்கிறாருங்கிறதுனால ஹி இஸ் எலிஜிபிள் டு கண்டெஸ்ட் ஐசிசி சேர்மன் போஸ்ட்டுக்கு போட்டியிடுவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறது அப்படின்னு ஓகே சார் கரெக்டாக அந்த இடத்த நீங்களும் தொட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார் மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு மீடியா நேரங்களுக்கு நன்றி மீண்டும் நாளை காலை மனித மனித அநிகழ்ச்சி சந்திப்போம் நன்றி சார் வணக்கம் ராம் வணக்கம்